வயதான மூத்த பெண்ணை இளைய ஆணாக டேட் செய்வது எப்படி? அவளது வாழ்க்கை அனுபவத்திற்கும் பார்வைக்கும் மதிப்பளி. நானும் உங்களை விட இளையவன்தான் என்ற குறைந்தமட்ட பார்வையை விட நேர்மையான உறவுக்கான அடிப்படை பார்வை வைத்திரு. அவளது கையாளும் மொழி, அனுபவம், சிந்தனை நிலை ஆகியவற்றை புரிந்து பேசு. அவள் விரும்பும் விஷயங்கள் குறித்து ஆர்வம் காட்டு. இது அவளுக்கு தனிமையாக இல்லை என்ற உணர்வை தரும். மூத்த பெண்ணை வயதுக்காக அல்ல, அவளுடைய குணாதிசயத்திற்காக விரும்பு. உடல்பூர்வ ஈர்ப்பு மட்டுமல்லாமல் மனதளவிலும் ஈர்ப்பு இருக்க வேண்டும். பொதுவாக நேரத்தை செலவிடும் இடங்கள், restaurants, book shops, art galleries, nature spots அவளுக்கு பரிதாபமின்றி வசதியானதாக இருக்கட்டும். அவளுக்கு திருமணம், பிள்ளைகள், பசங்கள் போன்ற விஷயங்களில் வேறுபட்ட எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். இவை குறித்து முன்னதாக பேசிக்கொள். அவளது சுயமரியாதையை புறக்கணிக்காதே. அவள் எனக்கு அம்மா போல இருக்கிறாள் என்ற நகைச்சுவை தவிர்த்து ஒரு பையன் பெண் உறவாகவே அணுகு.